Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களில் எத்தனை பேர் நம்ம நூற்றி எட்டு நாள் பாராயணத்தில் கலந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் கலந்துக்கலைன்னா இனிமேலாவது தொடர்ந்து கலந்துக்கோங்க. நூற்றி எட்டு நாள் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் நம்மளோட you YouTube channel Sai motivation சேனலில் தினமும் காலையில் ஆறு மணிக்கு வீடியோ வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நூற்றி எட்டு நாள் பாராயணம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நூற்றி எட்டாவது நாள் நம்ம வந்து இந்தூரில் கடைசியாக ஸ்ரீ தாஸ்கணு மகாராஜ் அவர்கள் எழுதி இயற்றிய அந்த ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம் மகேஸ்வர சேஸ்திரம் இந்தூரில் நம்ம போயிட்டு அந்த இடத்துல உட்காந்து வந்து பாராயணம் வந்து பண்ண போகிறோம். நூற்றி எட்டாவது நாள் கிட்டத்தட்ட ஐம்பது நாளை கடந்து போய்கிட்டு இருக்க. இந்த பாராயணத்தில் கலந்துக்கிட்ட நிறைய நண்பர்களோட வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களும் அற்புதங்களும் நாள்தோறும் நிகழ்ந்துக்கிட்டு இருக்க. இந்த பதிவில் அதான் வந்து பார்க்க போகிறோம். உங்களோட பிரார்த்தனைகளும் நிறைவேறும். நிறைய பேர் கலந்துக்கிட்டு அவங்களோட திருமணம் நல்லபடியாக நடந்ததாகவும், குழந்தை வரம் கிடைச்சிருச்சு, நல்லபடியாக வீடு அமைஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான அற்புதங்களையும் அதிசயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமாக ஒரு அக்கா, தமிழ் செல்வின்னு ஒரு அக்கா, அவங்களோட பையனுக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயது, ஆட்டிசம்னால் பாதிக்கப்பட்ட குழந்தை. பொதுவாக இந்த ஸ்பெஷல் சைல்டு வச்சு போராடிக்கிட்டு இருக்க பெற்றோர்களோட பிரார்த்தனையே என்னவாக இருக்கும் அப்படின்னா, தன்னோட குழந்தை எங்களோட காலத்துக்கு அப்புறமா, அதாவது என்னோட காலத்துக்கு அப்புறமா என்னோட குழந்தை இந்த உலகத்தில் தனித்து வாழணும், அதற்கான ஒரு ஆற்றலை கொடுங்க சாய்பாபான்னு தான் வந்து எல்லோரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியாக பேச முடியாமல், எழுத முடியாமல், நடக்க முடியாமல் இந்த மாதிரி குழந்தைகளை வைத்து பெற்றோர்கள் தினந்தோறும் சாயை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய குழந்தைகள் வந்து மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்டிசமால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் நிறைய நண்பர்கள் வந்து மீண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்த சொன்னாங்க அவங்க. இருபத்தி ரெண்டு வயது ஆகுது அந்த பையனுக்கு. நம்மளோட சாய் ஸ்தவனமஞ்சரி இப்போ தினமும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டானா. அதாவது நம்ம வீடியோலேயே அந்த லெட்டர்ஸை ஸ்க்ரோல் ஆகி போது பாருங்கள், அதை பார்த்து வந்து தினமும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டதாகவும், தினமும் அது படிக்காமல் தூங்குறது இல்லையா அதை சொல்லி இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து என்னோடய பையனுக்கு வந்து புக்கு வேணும், அவன் வந்து கேட்குறான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்டு வாங்கினாங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி இன்றைக்கி நான் அனுப்பி வச்ச ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் சார்பாக ஆயிரம் பேருக்கு மேலே நம்ம வந்து இலவசமாக அந்த புக்கை வந்து கொடுத்துருக்கோம். எவ்வளோ பேருக்கு நம்ம வந்து புக்கு கொடுத்துருந்தாலும் இன்றைக்கி மனதுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்தது. ஏன்னா அந்த பையனோட அம்மா அவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க. எனக்கு மனசில் நம்பிக்கை வந்துருச்சு, என் குழந்தை நல்லாயிருவான்னு அப்படின்னு. எப்படி சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி பல பேர் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கார். நான் கூட நினச்சேன், இதை ஆரம்பிக்கும் பொழுது எப்படி இது நல்ல வகையில் வந்து பலன் தருமா, தொடர்ந்து நம்பிக்கையோடு கலந்துக்குவாங்களா அப்படின்னு. நிறைய பேர் கலந்துக்குவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு ஆரம்பித்தப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக இப்போ ஆயிரத்தி எட்நூறு பேர் பக்கம் தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க, கேட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் வந்து மனதுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்குது. என்னங்க அப்படி கலந்துக்கிட்ட ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கிறத கேள்விப்படும் பொழுது சரியான பாதையில் போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு, அந்த ஒரு புரிதலை சாய் வந்து கொடுத்துருக்காரு. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பெரும்பாலும் வந்து எப்படி வந்து பூஜைகள் செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற அந்த ஆராய்ச்சியிலே தான் இருக்கோம். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணால் தப்பா, இப்படி பண்ணால் சரியான. ஆனால் குருவை புரிந்து கொள்வதற்கு நம்ம வந்து முற்படுறதே இல்லை. பூஜை செய்கிறதுல கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டு நம்ம சாயை புரிஞ்சுக்கிறதுல கவனத்தை செலுத்துவோம், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அப்படி சாயை புரிந்து கொள்ள முயற்சி செய்வதற்காக நம்ம ஏற்படுத்தின ஒரு விஷயந்தான் இந்த தொடர் பாராயணம். இந்த பாராயணத்தால் நடந்த ஒரு மூன்று அற்புதங்களை இப்போ நீங்களே கேளுங்க. அந்த அற்புத அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை மூன்று சகோதரிகள் வந்து சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்களோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்கும் பொழுது நமக்குள்ளேயும் சாயோட அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா அவரோட கதைகள், அவரோட லீலைகளை கேட்கும் பொழுது அந்த இடத்துல நான் இருப்பேன் அப்படின்னு அவர் நமக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. எங்கேயோ என்றைக்கோ நடந்ததெல்லாம் நம்ம வந்து படிச்சிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி இப்போ இன்றைக்கி கண்ணு முன்னாடி நடக்கிறத நம்ம கேட்கும் பொழுது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கேளுங்க, கண்டிப்பாக நீங்களும் வந்து உணர்வீங்க. மற்றவங்களோட சந்தோஷத்தில் நம்ம கலந்துக்குவோம். அதே மாதிரியான சந்தோஷமான நிகழ்வு நம்ம வீட்லேயும் நடக்கும், நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும். இனிமேலாவது ஒரு வேளை நீங்கள் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் கலந்துக்கலைன்னா இனிமேலாவது கலந்துக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் படிங்க. படிக்க முடியாதவங்க நம்ம சேனலில் வர அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், அது கேட்டாலே போதும், புக்கு இல்லைன்னு கவலைப்பட வேணாம். ஏன்னா அதுலேயே வந்து ஸ்க்ரோலிங் ஆகிட்டு இருக்கு எழுத்துக்கள், நீங்கள் அதை பார்த்தே வந்து படிக்கலாம். இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இது கிட்டத்தட்ட கூட்டு பிரார்த்தனை மாதிரி இது ஆயிரும். ஏன்னா நீங்கள் படிக்கும் பொழுது உங்களோட சேர்ந்து இன்னொருத்தவங்களும் இன்னொரு இடத்துல, அதாவது உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த அற்புதங்களும் விளைவுகளும் ரொம்ப எளிமையாக நடக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி அமையும். இறைவனோட துதியை நம்ம எல்லாரும் ஒன்றா உட்காந்து பாடும் பொழுது அதற்கான மகத்துவம் ரொம்ப ரொம்ப புனிதமானதாக இருக்கும், மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சாயும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்குவார். நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க. இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த மூன்று நல்ல விஷயங்களை, சாய் நிகழ்த்திய அற்புதங்களை கேளுங்க. இதே மாதிரியான அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்த சேனல் நான் பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இதில் நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்ப நாளாக சிஸ்டருக்கு மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆகலைன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டு பிரார்த்தனை வந்து வச்சிங்க. நீங்கள் லைவ் பண்ணி லைவ் போட்டிருந்தீங்க. அப்போ வந்து யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணி சொல்லலாமோ உங்களோட வேண்டுதலை சொல்லிட்டு இருந்தீங்க. அதில் நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன், என்னோடய சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகணும், நான் ஒரு பி தேர்ட் ம த்ரீ மந்த்துக்குள்ளே எங்கள் சிஸ்டருக்கு ஃபிக்ஸ் ஆகணும்னு நான் ப்ரேயர் பண்ணிகிட்ருந்தேன். அதே மாதிரி எனக்கு செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு பாபா. அப்போ நான் நன்றி சொல்லிகிட்டு இருந்தேன். உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதனால் எனக்கு வாய்ஸ் நோட் எதுவுமே என்னால் போட முடியல அப்போ. அதனால தான் அந்த இது இப்போ சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொரு சிஸ்டருக்கும் அதே மாதிரி ப்ரேயர் பண்ணிகிட்ருந்தேன். அதே மாதிரி இந்த சிஸ்டருக்கு மேரேஜை முடிஞ்ச ஒரு த்ரீ மந்த்லேயே அந்த சிஸ்டருக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஆனால் நடுவில் நான் ஒன் இயர் வந்து என்னால் பார்க்க முடியல, என்னோடய சுச்சுவேஷன் அதை மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எனக்கு அப்போ நான் அந்த ஒரு வருஷம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படிரா இந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றது, மாமனார் வேறு ரொம்ப உடம்பு முடியாமல் ஆகி கிரிட்டிக்கான ஸ்டேஜ் போனதுனால என்னால் அதை கண்டினியூ பண்ண முடியல, வீடியோ பார்க்க முடியல. அப்புறம் நானே முயற்சி எடுத்து ஒரு நாள் தூங்குறப்ப ஏன் நம்ம இந்த சேனல் பார்க்காம இருந்தனால தான் நம்மளுக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம் வருதான்னு சொல்லிட்டு எனக்குள்ளே அது தோணி நான் அப்போ இப்போ ஒரு ஃபோர் மந்த்தாக தான் திருப்பி நான் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பார்க்குறதுக்கு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அக்டோபர் மாதம் வந்து என்னோடய தங்கச்சி அங்கே லண்டனில் இருக்கா, அவங்க மூலியமாக வாங்க மாமா நான் உங்களுக்கு வேலை ஃபிக்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. ஒன் மந்த்து போன மந்த்து ஃபுல்லாக வேலை இல்லாமல் ரொம்ப ப்ரெஷராக ரொம்ப டென்ஷனாக, என்னடா இப்படி ஆயிடுச்சே லைஃபே திருப்பி போட்ட மாதிரி ஆயிடுச்சு, நம்மளுக்கு பாபா ஏதாச்சும் பண்ண மாட்டாரா அப்படின்ட்டு டெய்லியுமே பாபா கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னால் முடிஞ்ச ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நான் எப்பயுமே அவரை நினச்சிட்டே இருப்பேன். நீங்கள் போகிற சவண மஞ்சரி நீங்கள் ஃபஸ்ட்டு டே சொன்னீங்க நூற்றி எட்டு நாள் நாம் இது பண்ண போகிறோன்ட்டு. அப்போ ப்ரேயர் பண்ணேன், இது முடியறதுக்குள்ளே என் வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு. நேற்று ஆனால் ஐம்பத்தி மூணாவது நாள் என் வீட்டுக்காருக்கு ஒரு வேலை, நல்ல வேலை. இதுலேருந்து வேறு வேலை கிடைக்கும், ஆனால் எனக்கு இப்போதைக்கு இது போதும். ஏன்னா ஒன்றுமே இல்லாததுக்கு இந்த ஒரு வேலை கிடச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. பாபா எப்பயுமே யாரையுமே கைவிட மாட்டார். நம்ம எப்பயுமே பாபாவை நம்பினவங்க அந்த ஒரு குறிக்கோளில் இருக்கோம். எந்த கஷ்டம் வந்தாலும் பாபா நம்மளை பார்த்துப்பாரு, ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்ம அவர் உறுதியாக நம்பினா நம்மளுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இந்த அண்ணனுக்கு நான் ரொம்ப நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்வேன். ஏன்னா இந்த ஒரு வாய்ஸ் கேட்கும் போது நம்மளுக்குள்ள அந்த பாபாவே நம்மளுக்கு வந்து எல்லாமே சொல்கிற மாதிரி இருக்கும். நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணது எப்போனா, நான் நடுவில் பார்க்காம இருந்து நான் கஷ்டப்படும் போது தான் அதை ஃபீல் பண்ணனே. இந்த அண்ணன் வந்து பாபா வந்து இந்த அண்ணன் மூலயமா நம்மளுக்கு எல்லாமே சொல்கிறாரு, இது மாதிரி யார் நம்மளுக்கு சொல்வா அப்படின்னு சொல்லிட்டு தான் திருப்பி நான் முயற்சி பண்ணி இதை பார்க்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு போயிட்டுருக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓம் சாய்ராம்.
சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தமிழ்ச்செல்வி. நான் சென்னை அண்ணா நகர்லேருந்து பேசுகிறேன். பல வருஷமாக என் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தேன். கொஞ்ச நாளாக இந்த தம்பியோடைய மோட்டிவேஷன் சேனலு தவணமஞ்சரி கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால என் மனசில் ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. என் குழந்தைக்கு இருபத்தி ரெண்டு வயசாகுது, முடியாத குழந்தை. அவன் அவன் வந்து இப்போது தினம் தவணமஞ்சரி கேட்காம தூங்குறதில்ல. இந்த சேனலை பார்த்துட்டு தான் கேட்டுட்டு தான் தூங்குவேன்னு சொல்கிறான். அதுவே எனக்கு பெரிய மிரக்கலாக இருக்குது. வாழ்க்கையில் நான் இத்தனை வருஷம் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிடும், தீந்துடும் அப்படின்ற முழு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. இதுக்கு இந்த இந்த தம்பிக்கும் இந்த சேனலுக்கும் சாயப்பாக்கும் தான் நான் நன்றி சொல்லணும். நீங்கள் எல்லாரும் இந்த குடும்பத்துக்காக நீங்கள் வேண்டிக்கணும்னு நான் உங்களை உங்களை மனசார கேட்குறேன். நன்றி.
நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க. நானும் எங்கள் அம்மாவும் திருச்சியில் தான் இருக்கிறோம். நான் வந்து சவண மஞ்சரி படிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் டெய்லி படிப்பேன் சவண மஞ்சரி. நான் வந்து ஒரு சின்ன டேபிளில் வச்சு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஒரு ஆசை, பாபாவுக்குன்னு ஒரு செல்ஃபை வச்சு தனி ரூமில் வச்சு சாமி கும்பிட ரொம்ப ஆசைப்பட்டேன். டெய்லி இப்போ இப்போ சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டே இருப்பேன். இது கொஞ்சம் ரெண்டு கொஞ்ச நாள் கூட ஆகலை, எனக்கு பக்கத்தில் ரெண்டு பெட்ரூம் உள்ள அளவுக்குள்ள வீடுக்கு வந்து வாடகைக்கு போய் அது மூலமாக நான் வந்து எனக்கு என்ன சொல்ல தெரியல, எப்படி அந்த வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தான்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. இங்கே வந்து ஒரு ஒரு எனக்கு அப்படியே ஒரு சிலுக்குது சொல்கிறப்பயே. நான் இன்றைக்கி பாபாவுக்கு நான் தனியாக ரூமில் வச்சு தான் அபிஷேகம் பண்ணுறேன், தனியாக வச்சு தான் ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் சாரோட சவணமஞ்சரி திருப்பி ஃபாலோ பண்ணி திரு திருப்பி படிக்க ஆரம்பித்தேன். கொஞ்சம் பேர் தான் என்கிட்ட கிளாஸில் படிச்சுட்டு இருந்தாங்க. அது படிக்க படிக்க என்ன மிராக்கள்னு தெரில, பிள்ளைங்க வேற சேர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு வந்து பாபாவோட சக்தியை நினச்சி அப்படியே அப்படியே சிலுக்குது. அப்படியே எல்லாரும் சவணமஞ்சரி படிங்க. Thank you.